ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Social media உள்ளவங்களுக்கு நம்ம உதவி செய்யலாமா, உதவி செய்யக்கூடாதா? இது வந்து பார்த்திங்கன்னா பண உதவி வந்து நம்ம வந்து தாராளமாக வந்து செய்யலாம். மற்றபடி எல்லா உதவி அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து நம்ம யோசிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது வேணும். நம்ம நம்ம நம்பி இருக்கிற வந்து நம்ம ஃபேமிலிக்கு, நம்ம குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே வந்து பாதுகாப்பு வேணும். நம்ம குடும்பத்துக்கு ஒரு ஒரு மரியாதை இருக்கும், அதெல்லாம் வந்து வேணும். நம்மளுடைய வந்து அதெல்லாம் பாதிக்காத வண்ணம் தான் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து உதவி பண்ணணும். அது ஒரு பெண் அப்படின்னால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விஷயங்களை வந்து யோசிக்க வேண்டியிருக்கும். டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசு பொண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பொண்ணாக இருந்தாலும் டக்குன்னு வந்து வீட்டில் வந்து கூட்டிக் கொண்டு வைக்கலாமா கேட்டால் வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து இருக்குது. அந்த பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. இதே வந்து பார்த்திங்கன்னா குணம் இல்லாத பொண்ணாக இருந்தால் வேறு ஏதாவது பொண்ணாக இருந்தால் இந்த பழியை வந்து வேறு ஏதாவது பழியை வந்து அவங்க போடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணால் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து வர வ வரலாம். இப்போ அது ஒருத்தர் வந்து கூட்டிக் கொண்டு வீட்டில் கொண்டு வைக்கிறோம்னு சொல்லலாம். அந்த அவள் வந்து அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது பழியை வந்து அவர் மேலே போட்டுட்டார் அப்படின்னா வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை. அது பண உதவி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செய்யலாமா கேட்டால் மாதம் மாதம் வந்து கண்டிப்பாக வந்து செய்யலாம். ஒரு பணம் கொடுக்காட்டாலும் ஒரு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா ஃபீஸ் கட்டி கொடுக்கலாம். இல்லை குழந்தைக்கு ஏதாவது ட்ரெஸ் வாங்கினா ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். இப்படி வந்து செய்யலாம். இப்போ நிறைய இடத்துல கூட பண உதவி கேட்குறாங்க. நாங்கள் வந்து பணமாக வந்து கொடுக்கவே மாட்டோம். நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், யாராக இருந்தாலும் சரி பண உதவி ஒரு நாளும் செய்ய மாட்டோம். நாங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் சரி டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது. இப்போ ஸ்கூலுக்கு வந்து போக முடியல, அவனுக்கு பேக் இல்லை அப்படின்னா அக்கம் பக்கம் வந்து உதவி செய்யணும் அப்படின்னா நம்ம ஏரியாவில் நிறைய பேர் கண்ணுக்கு முன்னால் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவாங்க. உதவி செய்யணும்னா Social media தான் போய் செய்யணும் அவசியம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் பேக்கே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிள்ளைகள் வந்து கிழிசல் பேக்கோடு வந்து போயிருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி சொல்லிட்டு அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் புதுசு புதுசாக நிறைய பேக்கு எல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருக்கேன். நிறைய குழந்தைகளுக்கு பேக் வாங்கி கொடுத்துருக்கேன். புக்கு வா புக்கு அப்புறம் நோட்டு, அப்புறம் பேனா, இப்படி வந்து வாங்கி கொடுக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து பணமாக நம்ம கொடுத்தாலும் அதுதான் வாங்க போகிறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு உதவி வந்து நம்ம நிறைய வந்து செய்யலாம். ஆனால் Social media நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா போடுறாங்க, எனக்கு பணம் கொடுங்க, நான் அந்த உதவி செய்யணும், அன்னதானம் பண்ணணும், அப்படி இப்படி அதெல்லாம் அதெல்லாம் வந்து நான் இதுவரையும் யாருக்குமே வந்து பணம் கொடுத்தது கிடையாது. ஏன்னா நம்ம ஏரியாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போகலாம். கண்ணுக்கு தெரியாதவங்க கொடுக்குறாங்களா கொடுக்கலா கொடுக்கலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எதுக்காக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்ததே கிடையாது. இதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி Social media பிரச்சனை வந்து என் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை வந்து நான் வந்து சொல்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் பஸ்ஸில் போகும்போது வரும்போது வந்து வேலைக்கு போயிட்டு வருவோம். ஒரு வயசு பொண்ணு தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு தடவை எங்கள் ஊருக்கு வந்து எங்கள் ஊரில் உறவுக்காரங்களாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஓ அப்படியா, அப்புறம் நான் உங்கள் ஊருக்கு வரேன்னு சொல்லி வந்துச்சு, பேசிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தங்கினா ரெண்டு நாள் வந்து தங்கினது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அப்பாவும் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா எங்கள் வீட்லேயே ஆம்பளை வந்து யாரும் கிடையாது. சரி வந்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டோம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் பக்கத்து வீட்டில் வந்து தான் சொன்னாங்க, ஐயோ இந்த பொண்ணா, அந்த பொண்ணு வந்து சரி கிடையாது, இவளை இவ இந்த ஊரில் நிறைய உறவுக்காரங்களாம் இருக்காங்க, எல்லாம் தெரியுதுல்ல, வந்து அப்போ உங்கள் வீட்டில் எதுக்காக வந்து தங்கணும், உறவுக்காரங்க வீட்டில் போய் தங்க வேண்டியதானே, உங்கள் வீட்டில் இந்த பொண்ணை நீங்கள் ஏன் தங்க வச்சிங்க, நாங்கள் இந்த பொண்ணை பற்றி ஏதாவது உங்களுக்கு விஷயம் தெரியுமா, ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னோம். நீங்கள் வந்து ரொம்ப தப்புமா அது, இந்த இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பொண்ணு கிடையாது, நீங்கள் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, பாதி ராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே தான் அந்த பொண்ணு இருக்குது, கதவை திறந்து வந்து நாலு பேரை வந்து கதவை திறந்து விட்டான்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வயசு பொண்ணு வச்சுருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் பண நகையெல்லாம் எடுத்துகிட்டு போய் இப்படி நிறைய சான்ஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் வந்து யோசிக்க மாட்டீங்களா அப்படி சொல்லி சத்தம் போட்டு அப்புறம் எங்களுக்கு பயமாயிடுச்சு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லி அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து இந்த பொண்ணை திட்டினாங்க. ஏம்மா இந்த ஊரில் நிறைய உறவுக்காரங்க இருக்காங்கல்ல, அங்கே போய் தங்க வேண்டியது, இந்த இவங்க வீட்டில் போய் தங்குற அது நமக்கு அவமானம் இல்லை, போம்மா இடத்த காலி பண்ணி பேக்கை தூக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து திட்டினாங்க. உடனே பயந்து போன அந்த பொண்ணு பேக்கெலாம் தூக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாய்க்காலில் குளிக்கும்போது பார்த்தோம், ஒரு பையன் கூட வந்து குளிச்சுக்கிட்டு இருந்து உடனே அவங்க அம்மா வந்து சொன்னாங்க, பார்த்தீங்கன்னா நான் சொன்னால் கேட்க மாட்டேங்க, நல்ல வேளை நீங்கள் பிழைச்சிங்க, வயசு பொண்ணை வச்சுட்டு இனிமேலாம் இப்படிலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழகின ஆட்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லவங்களா பொல்லாங்களா வந்து ப நமக்கு வந்து புரிய மாட்டேங்குது. இப்போ அக்கம் பக்கமே நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. வந்து சமையல் பண்ணும்போது வந்து பார்த்தா இங்கே அங்கே போதும் நம்ம ஒன்று கொடுக்குறதும் அவங்க ஒன்று கொடுக்குறதும் அது மூணு நாலு மாதம், மிஞ்சி போனால் ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம், அதுக்கப்புறம் பார்த்தா சண்டை. இப்போ கூட நவராத்திரி காலங்காத்தால ஏற்ற வீட்டுக்கும் மாடி வீட்டில் பயங்கர சண்டை. அப்படி தான் போன மாதம் வரையும் குழாவிக்கிட்டு கிடந்தாங்க ரெண்டு பேரும். இப்போ பார்த்தீங்கன்னா சண்டை மண்டை உடையுது. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரியும் போதே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வரும்போது சோசியல் மீடியாவில் யார் என்ன அப்படின்னே வந்து தெரியாது. ஒரே ஒரு சொல்ற கண்ணீர் விட்டோம் அப்படின்னு காரணத்துக்காக நம்ம உதவி செய்ய முடியுமா கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து செய்ய முடிய உதவி மட்டும் தான் நம்ம செய்யலாம், அது தப்பே கிடையாது. ஒரு பண உதவி செய்யணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் சொல்கிற மாதிரி பண உதவி வந்து செஞ்சுக்கலாம். அப்போ சப்போர்ட் பண்ணுங்க அப்படி சொல்லி வந்து சப்போர்ட் பண்ணிக்கலாம். அப்படி தான் வந்து நம்மளால் வந்து செய்ய முடியுமே தவிர மற்றபடி வீட்டில் கொண்டு வச்சுக்கிறது, அவங்களுக்கு சாப்பாடு போடுறது அப்படி வந்து எதுவுமே வந்து செய்ய முடியாது. நம்ம நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய பாதுகாப்பை வந்து நம்ம ஃபஸ்ட்டு உறுதி பண்ணிக்கணும். இப்போ நம்ம பாதுகாப்பு, நமக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும், நம்ம நம்பி இருக்கிற மனைவி குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு வேணும், நம்ம வீட்டில் வச்சுருக்க நகை பணம் இதுக்கு பாதுகாப்பு வேணும், எல்லாத்துக்குமே வந்து பாதுகாப்பு வேணும். நம்மளோட பெயர் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ பால் கெட்டு போச்சு அப்படின்னா வேறு பால் வாங்கிக்கலாம், காய்கறி கெட்டு போனால் வேறு வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம பெயரோ வந்து மா நம்மளோட பெயர் கெட்டு போயிடுச்சுன்னா திரும்ப வேறு பெயர் வாங்க முடியாது. வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் ஒரே ஒரு வாழ்க்கை தான். அந்த ஒரே ஒரு வாழ்க்கையை தான் நம்மளால் வாழ முடியும். யாருக்கு எத்தனை எந்த உதவி செய்யறதா இருந்தாலும் ஒன்றுக்கு நூறு தடவை உட்காந்து யோசிங்க. யோசித்து அதில் ஃபஸ்ட்டு என்னென்ன கெடுதல் வரும் அப்படின்னு சொல்லி, நீங்கள் சின்ன குழந்தை கிடையாது, என்னென்ன கெடுதல் வரும் அப்படின்னு சொல்லி யோசிங்க. அப்புறம் நல்லதை வந்து பாருங்கள். ஏன்னா நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதை யார் என்கிட்ட சொன்னாலும் சரி நான் வந்து ரொம்ப நேரம் யோசிப்பேன். ஒரு சின்ன விஷயத்துக்கு எதுக்கு இவ்வளோ யோசிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு அதில் என்னெல்லாம் கெட்டது வரும் அப்படி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நான் டிவி நியூஸை வந்து பார்க்குறேன், பார்த்துட்டு பயந்துக்கிட்டு தான் இருக்கேன். இவன் இப்படிலாம் வந்து நடக்குமா, இந்த காலத்தில் வந்து இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு பார்க்குறோம். அப்படிலாம் வந்து நடக்குது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. முன்னால் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான். அவன் வந்து பார்த்திங்கன்னா அவன் மெட்ராஸில் தான் இருந்தான். அவன் சோசியல் மீடியாவில் ஃப்ரெண்டு கூட வந்து சாதாரண அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. அந்த ஃப்ரெண்டை பற்றி பொதுவாக கமெண்டில் வந்து இன்னொரு பையன் வந்து தப்பாக வந்து பேசினான். உடனே நீ எப்படி தப்பாக பேசலாம், அவன் அவனும் இவனும் பக்கத்து ஃப்ரெண்டு போல், அதான் ஒரு பிரச்சனை. ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக பேசிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் தெரிஞ்ச பையங்க தான், ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்காங்க. இருந்தாலும் பக்கத்து பக்கத்து ஏரியா பயங்கர சண்டை வந்துடுச்சு. ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து அடிதடி சண்டை வந்து அந்த பொண்ணை பற்றி பேசினா உனக்கேண்டா கோவம் வருது அப்படி சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த பொண்ணால் வந்து ரெண்டு பேரும் அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சண்டை போட்டு கடைசியில் இவன் வீட்டில் அவனை போய் அவனை வந்து ஆளை அடிச்சு அடித்து இவன் அடித்து பெரிய சண்டையாகி கடைசியில் வந்து அவன் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வீட்டுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏதோ ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறா சொன்னால் இப்படி போலீஸ் வரையும் வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டு அவனை வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி வீட்டில் எல்லோரும் கதறி எழுது. அதுக்கப்புறம் அவன் சொல்லி பெரிய பிரச்சனையாச்சு. ஆமாம், அந்த பொண்ணு யார், எதனால் சண்டை வந்தது அப்படி பார்க்குறாங்க. ஆனால் அந்த பொண்ணை பற்றி அந்த பொண்ணு வந்து அப்போ வந்து ஃபேஸ்புக்கே டெலிட் பண்ணிவிட்டு ஓடிட்டா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விஷயம் இந்த சோசியல் மீடியாவில் அதுக்கு வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணே வந்து கிடையாது. ரொம்ப வருஷம் ஆன ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அப்படியே உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க, இனிமேல் நீ சோசியல் மீடியா பக்கமே போகக்கூடாது, ஒழுங்காக இரு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த அதுலேருந்து அவன் போயிட்டான். அப்புறம் அந்த பக்கமே வந்து வேலையை பார்த்தோமா வந்தோமான்னு இருந்துக்கும், இந்த பக்கமே வர வேண்டாம், ஃபோனு வந்து ஒன்லி இங்கே யூஸ் பண்ண மட்டும்தான் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து கேள்விப்படுறோம். அதனால் எல்லாருமே வந்து ஜாக்கிரதையாக இருங்க. வந்து உங்களுடைய பாதுகாப்பை வந்து ஃபஸ்ட்டு உறுதிப்படுத்திக்கோங்க. யாராவது வந்து பணம் இப்போ சோசியல் மீடியாவில் எனக்கு கொடுங்க அப்படி இப்படின்னு சொன்னாலும் உங்கள் ஏரியாவில் வந்து நீங்கள் வந்து நிறைய கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு பத்து பேராக உங்களால் முடிஞ்ச அளவு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏழைகளுக்கு வந்து புக்கு வாங்கி கொடுங்க, பேக் வாங்கி கொடுங்க, பேனா நோட்டு. இப்போ நவராத்திரி ஆரம்பிச்சாச்சு, உங்களுக்கு வேணும்னா உங்களால் முடிஞ்சு ஒரே ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தா கூட பத்து ரூபா கொடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு பத்து ரூபா அப்படின்னா பத்து ரூபாய்க்கு பேனா வாங்கி ஒரு குழந்தைக்கு கொடுங்க. இப்படி உங்கள் கண்ணுக்கு முன்னால் நீங்கள் உதவி செய்யுங்க. ஏன்னா கூகுள் பேயில் நம்ம வந்து அனுப்புகிறோம். நிறைய பேர் கேட்குறாங்க யூடியூப்பில், எனக்கு பணம் அனுப்புங்க, உனக்கு அவங்களுக்குலாம் அனுப்பினா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அனுப்புவாங்களான்னு தெரியாது. ஏன் நம்ம நம்ம இருக்க ஏரியாவில் ஃபுல்லாகவே கோடீஸ்வர பரம்பரை மட்டும்தான் இருக்காங்களா, ஏழைகளே கிடையாதா? யோசித்து பாருங்கள். என் உதவி வந்து அவங்க செஞ்சால் தான் உதவி கிடையாது, நம்ம செஞ்சாலும் உதவி தான். அதனால் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவு உங்கள் வந்து உங்கள் கண்ணுக்கு முன்னால் உள்ளவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். கண்ணுக்கு பின்னால் நம்ம முதுகுக்கு பின்னால் உதவி செய்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து உதவி செய்யுங்க. கண்டிப்பாக உதவி செய்கிறது நம்ம வந்து நாலு பேருக்கு உதவி செஞ்சால் தான் நமக்கு வந்து நாற்பது பேர் வந்து உதவி செய்வாங்க. யாருக்கா உதவியை நம்பியே நம்ம இருக்க வேண்டாம். நமக்கு ரெண்டு கை கால் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. நம்ம என்றைக்குமே உழைச்சி வந்து முன்னேறுவோம். இருந்தாலும் சரி, யாரும் யாரையும் நம்பி இருக்காதீங்க. தன்னம்பிக்கையை மட்டும் வந்து நம்பிக்கை இருங்க. எல்லாருமே உழைச்சி வந்து சாப்பிடுங்க. ஒரு பணம் வந்து ஓரளவு தான் கொடுக்கணும். அதுவும் நிறைய வந்து கொடுக்கறதும் ஒரு தப்பு. ஒருத்தர் வந்து நிறைய பணம் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு நூறு பேர் பணம் கொடுக்குறோன்னா அதே லட்சக்கணக்கில் ஆயிரம். ஆகா.
மாதம் நமக்கு தான் லட்சக்கணக்கில் பணம் வருது, அப்புறம் நம்ம எதுக்காக வந்து உழைக்கணும் அப்படின்ட்டு அவங்க எல்லாத்தையும் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அப்படியே நம்ம உதவி செய்யக்கூடாது. ஏதோ முடிஞ்சால் கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்யணும். அதனால் எல்லாமே ஒன்றுக்கு பத்து தடவை யோசித்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.